Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி சின்ன வெங்காய கார குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வச்சா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இருபது சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி கூட சேர்க்கலாம், நான் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் முழுமையாக வதங்குற முடிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய் மூணு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறது முடிக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பத்து பல்லு பூண்டை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை இந்த மாதிரி அரைச்சிட்டு சேருங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும். தக்காளியோட பச்சை வாசனை போகிறது முடிக்க நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது லெமன் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கடாயை மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்து இது கூட ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான சின்ன வெங்காய கார குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டோ வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.